தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே கொலைகள் நடந்த வண்ணம் உள்ளது. இந்நிலையில் நேற்று பாளையங்கோட்டையில் உள்ள திருநெல்வேலி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு மாயாண்டி என்பவர் ஏழு பேர் கொண்ட கும்பலால் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். நீதிமன்ற வளாகத்தில் நடந்த கொலை சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசை கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், எங்கும் கொலை எதிலும் கொலை என்ற இந்த திமுக ஆட்சியின் அவல நிலைக்கும் இன்று நீதிமன்றங்கள் கூட விதிவிலக்கல்ல. திருநெல்வேலியின் நீதிமன்ற வாயிலில் இளைஞர் ஒருவர் மர்ம நபர்களால் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். நீதிமன்ற வாயிலில் நடந்த இக்கொலையை காவல்துறையினர் தடுக்காமல் வேடிக்கை பார்த்ததாக வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நீதிமன்ற வாயில்களில் அச்சமின்றி குற்ற செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவது என்பது ஸ்டாலின் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மீள முடியாத அளவிற்கு படும் பாதாளத்திற்கு சென்று விட்டதன் அத்தாட்சி. இது மட்டுமின்றி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் செய்திகளில் வந்தவை: சென்னை தி நகரில் வங்கிக்குள் புகுந்து வங்கி ஊழியரின் காது வெட்டு, சிவகங்கையில் தாயின் கண்ணெதிரே மகனை மர்ம கும்பல் வெட்டி கொலை, சென்னை அம்பத்தூரில் நள்ளிரவில் கஞ்சா போதையில் ஐந்து பேருக்கு கத்தி குத்து, தனிப்பட்ட கொலைகள் என்று இன்னும் எத்தனை நாட்கள் தான் திமுக அரசு சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை கடந்து செல்ல போகிறது? நிர்வாகத்திறன் துளியும் இல்லாமல் சட்டத்தின் மீதோ அதை காக்கும் இடத்தில் உள்ள அரசின் காவல்துறை மீதோ குற்றவாளிகளுக்கு அச்சம் அறவே இல்லாத அளவிற்கு சட்டம் ஒழுங்கை கண்டு கொள்ளாத ஸ்டாலினுக்கு எனது கடும் கண்டனம். மேற் சொன்ன குற்ற செயல்களில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்து உரிய சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் போட்டோ ஷூட்டிலும் மடைமாற்று அரசியலிலும் மட்டுமே செலுத்தும் கவனத்தை தனது முதல் பணியான சட்டம் ஒழுங்கை காப்பதிலும் செலுத்துமாறு விடிய திமுக முதல்வரை வலியுறுத்துகிறேன் என எடப்பாடி பழனிசாமி காட்டமாக கூறியுள்ளார். முன்னதாக வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் அடுத்த நாகல் பகுதியை சேர்ந்தவர் விட்டல்குமார். நாற்பத்தி இரண்டு வயதான இவர் பாஜக ஆன்மீக பிரிவு மாவட்ட செயலாளராக இருந்தார். இவருக்கு ரேவதி என்ற மனைவியும் இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். இந்நிலையில் கடந்த பதினாறாம் தேதி மாலை வழக்கம் போல் பள்ளி முடிந்ததும் மனைவி ரேவதியை விட்டல் இரு சக்கர வாகனத்தில் அழைத்துச் சென்று வீட்டில் விட்டுள்ளார். பின்னர் சென்னங்குப்பம் பஸ் நிறுத்தம் அருகே ரத்த காயத்துடன் மயங்கி கிடந்தார் விட்டல்குமார். இது குறித்து தகவல் அறிந்த கேவிக்குப்பம் போலீசார் விட்டலை மீட்டு குடியாத்தம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் மேல் விசாரம் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் விட்டல் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் நேற்று இந்த வழக்கை அடித்து கொலை என போலீசார் மாற்றினர். மேலும் விட்டல்குமார் கொலை வழக்கில் தொடர்பு உடையதாக இரண்டு பேரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் திமுக ரவுடிகள் தான் விட்டல்குமாரை அடித்து படுகொலை செய்ததாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் பதிவிட்டுள்ள ட்வீட்டில், வேலூர் மாவட்ட கழக பாஜக ஆன்மீக பிரிவு மாவட்ட நிர்வாகி விட்டல்குமார் கடந்த பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திமுக ரவுடிகளால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். பொதுமக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்து வந்த திரு விட்டல்குமாருக்கும் வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் மேற்கு ஒன்றியம் நாகல் ஊராட்சி மன்ற தலைவரான என் பாலா சேட்டு என்ற நபருக்கும் பலமுறை வாக்குவாதங்கள் நடைபெற்றிருப்பதாக தெரிகிறது. விட்டல்குமார் படுகொலை சம்பவத்தில் குற்றவாளிகளை கைது செய்ய கோரி மாவட்ட பாஜகவினர் போராட்டமும் நடத்தினர். இந்த நிலையில் திமுக ஊராட்சி மன்ற தலைவரான பாலா சேட்டுவின் மகனின் வாகன ஓட்டுநரும் அவரது நண்பரும் நீதிமன்றத்தில் சரணடைய உள்ளதாக தெரிகிறது. இதிலிருந்து திரு விட்டல்குமார் படுகொலையில் திமுக நேரடியாக சம்பந்தப்பட்டிருப்பது வெளிப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. நீதிமன்ற வளாகம், அரசு அலுவலகம் என எந்த இடத்திலும் பொதுமக்கள் உயிருக்கு பாதுகாப்பில்லாத நிலை நிலவுகிறது. திமுகவோ தனது கட்சியில் சமூக விரோதிகளுக்கு பதவியும் அதிகாரமும் கொடுத்து வருகிறது. உடனடியாக திரு விட்டல்குமார் அவர்கள் படுகொலையில் தொடர்புள்ள அனைவரையும் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தங்கள் கட்சிக்காரர்கள் என்பதற்காக சமூக விரோதிகளை கண்டு கொள்ளாமல் இருந்தால் அதற்கான எதிர்வினைக்கும் திமுகவை பொறுப்பு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு அண்ணாமலை தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.